எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
Religion makes you hate people that you have never met before, be it religion or caste or whatever. Which is
சாதியும் மதமும் சந்திக்காத மனிதர்களை வெறுக்க வைக்கும். பல ஆண்டுகளுக்கு பின் வெளியான வீடியோ. மனம் திறந்து பேசிய நடிகர் அஜித்குமார். தமிழ் சினிமாவின் முன்னணி நட்சத்திரமாக திகழ்ந்து வரும் நடிகர் அஜித்குமார் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேல் தொடர்ந்து நடித்து வருகிறார். இவரது நடிப்பில் கடைசியாக 2023ஆம் ஆண்டு ஜனவரியில் துணிவு திரைப்படம் வெளியானது. இந்த படம் அவரது ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் அஜித்குமார் அடுத்ததாக மகிழ் திருமேனி இயக்கத்தில் vidaamuyarchi படத்திலும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி படத்திலும் நடித்து வருகிறார். தமிழ் சினிமாவில் ஏராளமான ஹிட் படங்களை கொடுத்துள்ள அஜித் திரைத்துறையை தாண்டி கார் ரேஸ், பைக் டிராவல் என பல சுவாரஸ்யமானவற்றில் ஆர்வம் காட்டி வருகிறார். சமீபத்தில் இந்தியா முழுவதையும் பைக்கில் சுற்றி வந்த அவர் ஐரோப்பாவில் உள்ள சில நாடுகளுக்கு பைக்கில் பயணம் செய்திருக்கிறார். அடுத்ததாக உலகம் முழுவதும் பயணம் மேற்கொள்வதற்கு திட்டமிட்டுள்ள அஜித் சமீபத்தில் AK மோட்டோரைடு என்ற மோட்டார் சைக்கிள் சுற்றுலா நிறுவனத்தையும் தொடங்கியிருக்கிறார். தொலை தூரங்களுக்கு இருசக்கர வாகனத்தில் சுற்றுலா சென்று வருவோருக்கு பாதுகாப்பான பயணம் மற்றும் அறியப்படாத இடங்களை காட்டுவது போன்ற சேவைகளை செய்ய இந்த நிறுவனம் பயன்படும். பொதுவாக எந்த ஒரு பொது விழாக்களில் கலந்து கொள்ளாத அஜித் செய்தியாளர்கள் சந்திப்பு, நேர்காணல் உள்ளிட்டவற்றில் இருந்து முற்றிலுமாக ஒதுங்கி நின்றார். இந்த சூழலில் கடந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு டிராவலில் அதிக ஆர்வம் காட்டி வரும் அஜித் பயணம் குறித்து பேசி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் மக்கள் அதிகமாக பயணம் செய்ய வேண்டும், பயணம் என்பது கல்வி போன்றது, மதமும் சாதியும் நீங்கள் சந்திக்காத மனிதர்களை வெறுக்க வைக்கும் என்ற பேச்சு உள்ளது. நாம் சந்திக்காத மனிதர்களை பற்றி நாம் அதிகம் மதிப்பிடுவோம். ஆனால் ஒரு பயணம் சாதி மத பேச்சுக்களை தகர்த்து அனைவரிடமும் நெருங்கி பழக உதவுகிறது. நீங்கள் பயணம் செய்தால் வித்தியாசமான நாடுகளின் கலாச்சாரத்தை கடைபிடிக்கும் மனிதர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் மக்களை புரிந்து கொள்ள முடியும். உங்களை சுற்றி உள்ள நபர்களிடம் அனுதாபப்பட தொடங்குவீர்கள். அந்த பயணங்கள் உங்களை இன்னும் சிறந்த மனிதராக மாற்றும் என அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார். பல ஆண்டுகள் கழித்து அஜித் வெளியிட்ட வீடியோ ஒன்று சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் அதிக அளவில் வைரலாகி வருகிறது. அஜித்குமார் தற்போது மகிழ் திருமேனி இயக்கத்தில் நடித்து வந்த vidaamuyarchi படத்தின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது.
இதனையடுத்து ajithkumar good bad ugly படத்திலும் நடித்து வருகிறார். அதனைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு நடைபெறும் ஐரோப்பிய கார் பந்தயத்தில் களமிறங்குகிறார் அஜித் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.